நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவை பகைத்தா இதுதான் கதி. இந்தியாவை வந்து இப்போ சீண்டி அப்படியே சூடு வாங்கியிருக்காங்க, சூடு போட்டுக்கிட்டாங்க. ஒரு முக்கியமான சிஸ்டமே வந்து அழிய போகுது அப்படின்னு சொல்லப்படுது. இது எந்த விஷயத்தில் அப்படிங்கிற தகவலையும் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய பிடிவாதத்தினால இப்போ கிட்டத்தட்ட அத்தனை ராணுவ வீரர்களை வந்து தூக்கில் போட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலை வந்து பலூச் விடுதலை ராணுவம் வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியான தடை ஒன்றா போட்டிருக்கிறாங்க. நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படிங்கிறக்காக நீங்களாம் அட்வான்டேஜ் எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி அதிரடியான தடை ஒன்றா விதிச்சிருக்காங்க. இதனால் ஆட்டம் கன்றுக்கு ஆடி போயிருக்கு அந்த நாடு. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் நம்ம இந்த வீடியோலேயே தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. அதாவது ஜியோ பொலிட்டிக்ஸ் சம்மந்தமான லேட்டஸ்டான நியூஸ் எல்லாம் வந்து உங்களை உடனுக்குடன் வந்து சேராது. அதனால் நீங்களாம் என்ன பண்ணுங்கன்னா கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா? உங்களை தான் நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புதுசாக பார்த்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். India மேலே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் விதிக்க இருக்கும் வரிகள் காரணமாக அமெரிக்காவில் வந்து ஹெல்த் கேர் சிஸ்டம் இருக்குல்லையே, அதாவது சுகாதாரத்துறை வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை வந்து சந்திக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அமெரிக்காவின் வர்த்தக போர் காரணமாக இந்தியாவின் ஏற்றுமதியில் மிகப்பெரிய சரிவு ஏற்படும் அப்படின்னு மோர்கன் ஸ்டான்லி நிறுவனம் வந்து கணிச்சிருக்காங்க. ரெசிப்ரோக்கல் டாரிஃப் அப்படின்னு அழைக்கப்படுகிற பரஸ்பர கட்டணங்கள் ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலம் India வந்து நேரடியாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கையில நாங்கள் வந்து விரைவில் பரஸ்பர கட்டணங்களை அறிவிப்போம். ஏன் அப்படின்னா அவங்க எங்ககிட்ட கட்டணம் வசூலிக்கிறாங்க, நாங்கள் அவங்க கிட்ட கட்டணம் வசூலிக்கிறோம், அவ்வளவுதான். விஷயம் வந்து ரொம்பவுமே சிம்பிள். India அல்லது சீனா அல்லது வேறு எந்த நாடாக இருந்தாலும் சரி, நாடு எதுவாக இருந்தாலும் அவங்க என்ன கட்டணம் வசூலித்தாலும் நாங்கள் நியாயமாக இருக்க விரும்புகிறோம். நாங்கள் அதே கட்டணத்தை வந்து வசூலிப்போம். அவங்க வந்து எங்ககிட்ட கட்டணத்தை வசூலிக்கிறாங்க, நாங்கள் வந்து அவங்க கிட்ட கட்டணத்தை வசூலிக்கிறோம், அவ்வளவுதான் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த நிலையில தான் India மேலே வரியை விதிக்கிறேன்னு சொன்ன ட்ரம்ப் அவர்களுக்கு, அதாவது அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்து எழுந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, அதாவது India மேலே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் விதிக்க இருக்கும் வரிகள் காரணமாக அமெரிக்காவுடைய ஹெல்த் கேர் சிஸ்டம், அதாவது சுகாதாரத்துறை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பாதிப்புகளை வந்து சந்திக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுக்கு இந்தியாவுடைய மருந்துகள் வந்து வருஷம் வருஷம் முந்நூறு பில்லியன் டாலர் அளவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பயன்படுத்தப்படும் பத்து மருந்துகளில் ஒன்று இந்திய மருந்தாகும். தற்போது இதனால இதனுடைய ஏற்றுமதி வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிற வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. இதனால அங்கே வந்து மருந்துகள் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே கடந்த பிப்ரவரி மாதம் இதனால நாலு சதவீதம் ஏற்றுமதி சரிஞ்சிருக்கு அப்படின்னு மோர்கன் ஸ்டான்லி நிறுவனம் வந்து தெரிவிச்சிருக்கு. இந்த வருஷம் மட்டும் சுமார் ஏழு பில்லியன் டாலர் சரிவு இந்தியாவுக்கு ஏற்படும் அப்படின்னு இன்னொரு பக்கம் இந்த கணிப்பில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. பரஸ்பர வரிகளை விதிக்கும் அதிபர் ட்ரம்ப் அவர்களுடைய திட்டத்தினால India மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகள் தான் அதிக ஆபத்துகளை சந்திக்கும் அப்படின்னு பொருளாதார வல்லுநர்கள் வந்து மார்கன் ஸ்டான்லி முதல் நோம்ரா ஹோல்டிங்ஸ் இங்க் ஆகியோர் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.
India மற்றும் தாய்லாந்து ஆகிய இரண்டு நாடுகளும் அமெரிக்கா மேல அதிக வரிகளை விதிக்கிறாங்க. பத்துலேருந்து இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் பல பொருட்கள் மீது இரண்டு நாடுகளும் அமெரிக்கா மேல விதிக்குது. இப்போது பரஸ்பர விதிகள் காரணமாக இதே அளவிலான வரிகளை India தாய்லாந்து மேல அமெரிக்கா விதிக்கும். இப்போது பத்து சதவீதத்துக்கும் கீழ்தான் India தாய்லாந்து பொருட்கள் மீது அமெரிக்கா விதிக்குது. அமெரிக்க இறக்குமதிகளுக்கு India விதிக்கும் சராசரி விகிதம் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா விதிக்கும் வரியை விட பத்து சதவீத புள்ளிகளுக்கும் அதிகமாகும். ட்ரம்ப் அவர்களுடைய விதி காரணமாக India தாய்லாந்துடைய பொருட்கள் விற்பனை வந்து குறையும். இதனால இப்போது ஏற்றுமதியில வேகம் எடுக்கும் இரண்டு நாடுகளும் கடுமையான பாதிப்புகளை சந்திக்கும். நாங்க வந்து மற்ற நாடுகளை சமமாக நடத்த விரும்புகிறோம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. இறக்குமதி ஏற்றுமதி வரியில ட்ரம்ப் அவர்கள் கண்டிப்பானவர். India வந்து இறக்குமதி வரியை குறைக்கல அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள் வரியை ஏற்றுவார். இதனால இந்தியாவில் பொருட்கள் வந்து உயரலாம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் தொடங்கியிருக்கும் இந்த வர்த்தக போர் காரணமாக இந்தியாவுடைய ஏற்றுமதியில பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு சுமார் ஏழு பில்லியன் இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்திய மதிப்புல அறுபதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வருஷம் வருஷம் இந்தியாவுக்கு வந்து இழப்பு ஏற்படும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அமெரிக்க அதிபருடைய வர்த்தக போர் காரணமாக மிகவும் பாதிக்கப்படக்கூடியவை ரசாயனங்கள் துறை, உலோகப் பொருட்கள் துறை, நகைகள் துறை, மேலும் ஆட்டோமொபைல்கள் துறை, மருந்துகள் மற்றும் உணவுப் பொருட்கள் துறை ஆகியவை பாதிக்கப்படும் அப்படின்னு ஆய்வுல வந்து தெரிவிச்சிருக்காங்க. முக்கியமாக ரசாயனங்கள், உலோகப் பொருட்கள் ஏற்றுமதி கடுமையாக வந்து பாதிக்கப்படும். இந்தியாவிலிருந்து செய்யப்படும் ஆட்டோமொபைல் ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்படும். இந்த ஏற்றுமதி பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் பாதிக்கும். மருந்து ஏற்றுமதி வந்து முப்பது சதவீதம் வரைக்கும் குறையும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதே வேளையில இன்னொரு பக்கம் India மேல ட்ரம்ப் அவர்கள் இப்படி வரியை விதிக்கிறதுனால India வந்து ஏற்றுமதி செய்ய முடியாது இல்லையா? அதனால அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய ஹெல்த் கேர் சிஸ்டமே வந்து அழிய போகுது. இந்தியாவை சீண்டி இப்போ சூடு போட்டு கொண்டாரு ட்ரம்ப் அவர்கள், இதெல்லாம் தேவையா இருக்கு அப்படின்னு பலரும் வந்து கேள்வியை கேட்டிருக்காங்க. அதனால ஏப்ரல் ரெண்டாம் தேதி தான் வேடிக்கையே இருக்கு. எந்த அளவுக்கு ட்ரம்ப் அவர்கள் சொன்னதை செய்ய போறாரு, India என்ன செய்ய போறாங்க அதுக்கு பதிலுக்கு, இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. கண்டிப்பாக India வந்து இந்த விஷயத்துல இறங்கி வருவாங்க அப்படின்னே தான் பலரும் சொல்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றாததுனால இருநூத்தி பதினாலு பணைய கைதிகளை தூக்கில போட்டதாக பலூச் ராணுவம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தானுடைய பலூச்சிஸ்தான் மாகாண தலைநகர் குவைட்டால இருந்து கடந்த பதினொன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா பெஷாவார் நோக்கி சென்று கொண்டிருந்த ஜாஃபர் ரயில் போலான் பஸ் அப்படிங்கிற இடத்துல வைத்து பலூச்சிஸ்தான் சுதந்திர இராணுவத்தினரால் கடத்தப்பட்டுச்சு. இதனையடுத்து பாகிஸ்தான் இராணுவத்தினர் முப்பது மணி நேரம் கிளர்ச்சியாளர்களுடன் சண்டையில் ஈடுபட்டாங்க. முடிவுல இருபத்தொரு பயணிகள், நாலு பாதுகாப்பு படையினர் பலியானாங்க. முப்பத்தி மூணு கிளர்ச்சியாளர்களும் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு பாகிஸ்தான் தரப்புல வந்து சொல்லப்பட்டுச்சு. இதற்கிடையில தான் பயணிகள் மீட்கப்பட்ட விவகாரத்துல பாகிஸ்தான் ராணுவம் பொய் சொல்வதாகவும் தற்போது அவர்களுடன் நாங்கள் சண்டையிட்டு வருவதாகவும் பலூச்சிஸ்தான் சுதந்திர ராணுவம் வந்து அறிக்கை ஒன்றை நேற்று வெளியிட்டிருந்தாங்க. இதனை அடுத்து இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றாததுனால இருநூத்தி பதினாலு பயணிகளை வந்து நாங்கள் தூக்கில போட்டுட்டோம் அப்படின்னு மற்றொரு அறிக்கையை பலூச் ராணுவம் வந்து வெளியிட்டிருக்கு.
இது தொடர்பாக பலூச் இராணுவத்துடைய செய்தி தொடர்பாளர் ஜி என் பலூச் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, சுதந்திர போரில் ஈடுபட்டு சிறையில் இருக்கும் எங்கள் வீரர்களை விடுவிக்க கோரி நாற்பத்தி எட்டு மணி நேரம் கெடு விதிச்சிருந்தோம். இதுதான் கடைசி வாய்ப்பு அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் பாகிஸ்தானுடைய இராணுவம் வந்து பிடிவாதமாகவும் ஆணவமாகவும் நடந்து கொண்டது. இதனால பணைய கைதிகளாக இருந்த பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் உள்ளிட்ட இருநூத்தி பதினாலு பேரை நாங்கள் வந்து தூக்கிலிட்டோம். சர்வதேச போர் விதிகளின்படி தான் நாங்கள் செயல்பட்டோம். பாகிஸ்தான் அரசு வந்து அப்படி செயல்படலை. பாகிஸ்தான் அரசுடைய பிடிவாதத்துக்கு இருநூத்தி பதினாலு உயிர்கள் வந்து விலையாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் எதிரிகளால் கொல்லப்பட்ட பாகிஸ்தான் வீரர்களுடைய உடலை கூட மீட்க முடியவில்லை. எங்களை எதிர்த்து போரிடவும் பாகிஸ்தானால முடியல. பாகிஸ்தான் இராணுவத்துடனான போர் வந்து இன்னும் முடியல, அது தீவிரமடைஞ்சிருக்கு. எதிரிகள் வந்து கடும் சேதத்தை சந்திச்சிருக்காங்க. எங்கள் தரப்புல பன்னெண்டு வீரர்கள் சுதந்திரத்துக்காக உயிர் தியாகம் செஞ்சிருக்காங்க. அவர்களுடைய தியாகம் வந்து போற்றுதலுக்கு உரியது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் பாகிஸ்தானுடைய இராணுவம் வந்து தங்களுடைய வீரர்களை பாதுகாக்க தவறியதாகவும் தெரிவிச்சிருக்கிறாரு. பாகிஸ்தான் வந்து தன்னுடைய பணியாளர்களை அவர்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு பதிலாக போருக்கு வந்து எரிபொருளாக பயன்படுத்த விரும்பியது அப்படின்னு அந்த அறிக்கையில் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதனால இப்போ பாகிஸ்தானே வந்து இன்னொரு பக்கம் பற்றி எரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் பலூச் விடுதலை ராணுவம் வந்து விடாப்பிடியாக நாங்கள் எப்படியாவது பலூச்சிஸ்தானை வந்து நாங்கள் தனி நாடாக வந்து மீட்டெடுப்போம், தனி நாடாக மாறுறது வரைக்கும் கண்டிப்பாக இந்த போர் வந்து நடைபெறும், இந்த மோதல் வந்து நடைபெறும் அப்படின்னு அவங்க விடாப்பிடியாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாகிஸ்தானாலையும் பாகிஸ்தானுடைய இராணுவத்தாலையும் எதுவுமே செய்ய முடியாம அப்படியே விக்கித்து போய் நிற்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. கண்டிப்பாக பாகிஸ்தான் வந்து அடிப்பணியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதை நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு இன்னொரு ஒரு அடியை கொடுத்திருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு நிதி உதவியை செஞ்சிருந்துச்சு. இந்த நிலையில தான் தற்போது பாகிஸ்தான் உள்பட நாற்பத்தி ஒரு நாடுகளை சேர்ந்தவர்கள் எங்களுடைய நாட்டுக்குள்ள நுழையிறதுக்கு ட்ரம்ப் அவர்கள் வந்து தடையை பிறப்பிச்சிருக்கிறாரு. நான் அதிபராக தேர்வானால் வெளிநாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்குள்ள நுழைபவர்களை கட்டுப்படுத்துவேன் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியிருந்தாரு. தற்போது அதிபராகி இருக்கிறதுனால தன்னுடைய வாக்குறுதியை அமல்படுத்த தொடங்கி இருக்கிறாரு. அதன்படி தற்போது நாற்பத்தி ஒரு நாடுகளை சேர்ந்தவர்கள் அமெரிக்கா உள்ள நுழைய தடை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த பட்டியல் வந்து மூணாக பிரிக்கப்பட்டிருக்கு. முதல் லிஸ்டில் ஆப்கானிஸ்தான், ஈரான், சிரியா, கியூபா, வடகொரியா அப்படின்னு பத்து நாடுகள் இருக்கு. இந்த நாடுகளிலிருந்து யாரும் அமெரிக்காவுக்குள்ள நுழைய முடியாது அப்படின்னும் அவங்களுக்கு விசா அனுமதி வந்து வழங்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பட்டியலில் பார்த்தீங்கன்னா எரிட்ரியா, ஹைத்தி, லாவோஸ், மியான்மார், தெற்கு சூடான் அப்படின்னு அஞ்சு நாடுகள் இருக்கு. இந்த நாடுகள்லேருந்து அமெரிக்காவுக்குள்ள நுழைபவர்களுடைய எண்ணிக்கை வந்து குறைக்கப்படும். இதனால மாணவர்கள், சுற்றுலா செல்றவங்க கூட பாதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது லிஸ்ட்ல பார்த்தோம்னா பாகிஸ்தான், பூட்டான், மியான்மார் அப்படின்னு இருபத்தி ஆறு நாடுகள் இருக்கு. இந்த நாடுகள் அறுபது நாட்களுக்குள் அமெரிக்காவுடைய பாதுகாப்பு மற்றும் விசா சோதனை தொடர்பான கோரிக்கைகளை பூர்த்தி செய்யல அப்படின்னா இரண்டாவது பட்டியலில் இருக்கும் நாடுகள் எதிர்கொள்ளும் விசா நெருக்கடியை இந்த நாடுகளும் எதிர்கொள்ளும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறாரு.
இந்த நாடுகளுடைய பட்டியல்கள் இறுதியானவை கிடையாது. இதிலிருந்து சில நாடுகள் நீக்கப்படலாம் அல்லது சில சேர்க்கப்படலாம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த அறிவிப்புல முரண்பாடு இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தான் பாகிஸ்தானுக்கு வந்து அமெரிக்கா மூவாயிரம் கோடி ரூபாயை கொடுத்திருந்துச்சு. இந்த உதவி மூலம் பாகிஸ்தான் அமெரிக்க உறவு வலுவாக இருப்பதாக பேசப்பட்டு வந்துச்சு. ஆனா இன்னைக்கு வெளியாகி இருக்கும் பயண தடை பட்டியலில் பாகிஸ்தானுடைய பெயரும் வந்து இடம்பெற்றிருக்கு. ஆடு வளர்க்கிறது அழகு பார்க்கறதுக்கு கிடையாது, அறுக்கிறதுக்கு தான் அப்படிங்கிற பழமொழி இந்த விஷயத்துக்கு சரியாக பொருந்துவதாக சர்வதேச வல்லுநர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் அதிபராக தேர்வு செய்யப்பட்டதிலிருந்து வெளியுறவுத்துறையில பல்வேறு மாற்றங்கள் வந்து நடைபெற்றுட்டு வருது. குறிப்பாக பக்கத்து நாடுகளுக்கு அதிக வரி விதிப்பது, புலம்பெயர் இந்தியர்களை வெளியேற்றுவது, சட்டவிரோதமாக நுழையும் மற்ற நாட்டவர்களை குற்றவாளியை போல சித்தரித்து நாடு கடத்துவது அப்படின்னு தொடர் சர்ச்சையில ட்ரம்ப் அவர்கள் சிக்கியிருக்கிறாரு. இப்படி இருக்கையில தற்போது பயண தடை குறித்தும் அறிவிப்பு வெளியாகி இருப்பது கவனம் பெற்றிருக்கு. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.